விருச்சகம்னா என்னன்றதை பார்த்துடலாம். விருச்சகம் அப்படின்னாலே கொஞ்சம் எல்லாரும் பயப்படக்கூடிய ஒரு ராசியா அப்படின்னு கேட்டால் ஆமாம், கொஞ்சம் கொஞ்சம் அந்த நேச்சர் உங்ககிட்ட இருக்க தான் செய்யுது. ஏன்னு பார்த்தீங்கன்னா விஷம் கொண்ட ஒரு விலங்கு தான் உங்களுக்கு கொடுத்துருக்குறாங்க. ஸோ அந்த வகையில் பார்க்கும்பொழுது நீங்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய உணர்ச்சிகளையும் ஆவேசங்களையும் சீக்கிரமாக வந்து வெளியே காட்டிடுறீங்க, புரியுதுங்களா? அந்த வகையில் வந்து உங்களால் மறைச்சி ஹைட் பண்ணி ஒரு மாதிரி நளினமான நடந்துக்க உங்களுக்கு தெரியாது. அந்த வகையில தான் உங்களை வந்து தப்பாக புரிஞ்சுக்கிறாங்களே தவிர உண்மையிலேயே வந்து நீங்கள் பாசக்கார பயலுங்கன்றாங்க பாருங்க, அந்த மாதிரியான நபர்கள் தான் நீங்களாம். சில நிறைய ட்ராபேக்ஸ் உங்கள் வாழ்க்கையில உண்டு. என்னன்னா வந்து எல்லாமே வந்து ஒரு எட்டாம் இடமா போயிடுச்சு இல்லையா? என்பா எட்டாம் இடம்ன்றதை வந்து நீங்கள் ப்ளஸ்ஸாகவும் எடுத்துக்கலாம், மைனஸாகவும் எடுத்துக்கலாம். ஸோ நிறைய தடைகள், அவமானங்கள், சோதனைகள். நீங்கள் எங்கேயாவது வந்து இந்த லஸ்ட் தேடி நீங்கள் போறீங்க, இல்லை ஒரு பேராசை காரணமாக ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்ல போறீங்க, புரியுதுங்களா? அந்த மாதிரிலாம் நீங்கள் போறீங்க, இல்லை வந்து ஏதாவது ஒரு பணம் கொடுத்து ஏதாவது நம்ம சாதிக்க முடியுமான்னு நினைக்கிறீங்க அப்படிலாம் நீங்கள் போனீங்கன்னா அதுக்கான காலகட்டம் வந்து கொஞ்சம் நல்லா இல்லை. விருச்சக ராசி விருச்சக லக்னம் நேயர்களுக்கான நம்மளுடைய டேரட் ரீடிங் என்ன மாதிரியான எனர்ஜியை கொடுக்குது அப்படின்றத பார்க்க போகிறோம். அது பார்க்கறதுக்கு முன்னாடி விருச்சகம்னா என்னன்றதை பார்த்துடலாம். விருச்சகம் அப்படின்னாலே கொஞ்சம் எல்லாரும் பயப்படக்கூடிய ஒரு ராசியா அப்படின்னு கேட்டால் ஆமாம், கொஞ்சம் கொஞ்சம் அந்த நேச்சர் உங்ககிட்ட இருக்க தான் செய்யுது. ஏன்னு பார்த்தீங்கன்னா விருச்சகத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா தேள் தான் சிம்பல், புரியுதுங்களா? விஷம் கொண்ட ஒரு விலங்கு தான் உங்களுக்கு கொடுத்துருக்குறாங்க. ஸோ அந்த வகையில் பார்க்கும்பொழுது நீங்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய உணர்ச்சிகளையும் ஆவேசங்களையும் சீக்கிரமாக வந்து வெளியே காட்டிடுறீங்க, புரியுதுங்களா? அந்த வகையில் வந்து உங்களால் மறைச்சி ஹைட் பண்ணி ஒரு மாதிரி நளினமான நடந்துக்க உங்களுக்கு தெரியாது. அந்த வகையில தான் உங்களை வந்து தப்பாக புரிஞ்சுக்கிறாங்களே தவிர உண்மையிலேயே வந்து நீங்கள் பாசக்கார பயலுங்கன்றாங்க பாருங்க, அந்த மாதிரியான நபர்கள் தான் நீங்களாம். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா விருச்சகம் வந்து ஜென்ரலி யார் ஒருத்தருக்கு விருச்சகம் ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் நல்லா சுப கிரகங்களுடைய தொடர்புல இருக்குது அப்படின்னும் பொழுதும் அவங்களுக்கு பார்க்கும் பொழுது நிறைய இந்த மறைமுகமான விஷயங்கள்ல ஒரு மிகுந்த ஒரு ஞானம் இருக்குதுங்க. நான் பார்த்த வரைக்கும் நிறைய அஸ்ட்ராலஜர்ஸு, மறைப்பொருள் சார்ந்த துறைகள் ஆராய்ச்சியில் இருக்கக்கூடியவர்கள்லாம் பார்த்தீங்கன்னா இந்த விருச்சகம் சம்மந்தப்பட்டவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. நீங்கள் ஒன்றா செக் பண்ணி பாருங்க, ஓகேங்களா? ஸோ அந்த மாதிரியான ஒரு நல்ல இயல்புகளையும் பண்புகளையும் விருச்சகம் பெற்றிருந்தாலும் சில நிறைய ட்ராபேக்ஸ் உங்கள் வாழ்க்கையில உண்டு. என்னன்னா வந்து எல்லாமே வந்து ஒரு எட்டாம் இடமா போயிடுச்சு இல்லையா? என்பா எட்டாம் இடம்ன்றதை வந்து நீங்கள் ப்ளஸ்ஸாகவும் எடுத்துக்கலாம், மைனஸாகவும் எடுத்துக்கலாம். ஸோ நிறைய தடைகள், அவமானங்கள், சோதனைகள். அது மட்டும் இல்லாமல் இவங்களுடைய லக்னாதிபதியே வந்து பார்த்தீங்கன்னா ஆறுக்குரியவர் ஆயிடுறாரு. அப்போ என்னன்னா இவங்க சண்டை சச்சரவுலாம் போய் முன்னாடி நிற்பாங்க. செவ்வாய் வந்து பார்த்தீங்கன்னா சனி பகவான் வீட்டில் போய் உச்சமடைகிறாரு, புரியுதுங்களா? ஸோ அந்த ஒரு பவர்ஃபுல்லாக அந்த ஒரு நேச்சர் அவங்களுக்கு இருக்குது அப்படின்றதுனால அதன் மூலியமாகவே சில வந்து கெட்ட பேர் வாங்கிக்கிறது, கெட்ட விஷயங்கள்ல இன்வால்வ் ஆகிறது, அந்த மாதிரி இருக்கக்கூடிய விருச்சகமும் நிறைய உண்டு இவங்களுக்கு. ஆனால் யாருக்குமே இல்லாத ஒரு ஸ்பெஷாலிட்டி இவங்களுக்கு உண்டுங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பிரபலம் அடையக்கூடிய யோகம் கொண்டவர்கள். இது வந்து என்ன, எதனால இவங்களுக்கு பிரபலம் அடையிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவங்களுடைய கௌரவத்தையும் அந்தஸ்தையும் சொல்லக்கூடிய சூரிய பகவான் வந்து இவருக்கு மெயினாக வராரு அப்படின்றதுனாலேயே பார்க்கும்பொழுது அந்த ஒரு பிரகாசம் அப்படின்றது வந்து ஈஸியாக இவங்களுக்கு கிடைச்சிரும். ஏன்னா அனுஷம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஒரு சூரிய பகவானுடைய கர்ம வினையை கொண்ட ஒரு ஸ்டார் உள்ள ராசி தான் விருச்சகம், புரியுதுங்களா? அப்படி பார்க்கும் பொழுது இந்த சூரிய சந்திரர்களே இவங்களுக்கு வந்து தர்ம கர்மாதிபதியா வருவாங்க. ஸோ அந்த வகையில வந்து அந்த பிரபலம் அப்படின்ற ஒரு வார்த்தைக்கு கண்டிப்பா இவங்க வருவாங்க நிச்சயமா. ஆனா அதுக்காக இவங்க நிறைய எஃபர்ட் போட வேண்டியதா இருக்கும். அதுதான் வந்து ஒரு சின்ன டிராபேக்காக இவங்களுக்கு அமையக்கூடியது. பெரும்பாலும் பழிவாங்கக்கூடிய உணர்ச்சிகள் அதிகம் கொண்டவர்கள் இவங்க. ஒரு விஷயம் வந்து இவங்களுக்கு ஏதோ நடந்து போச்சு, ஏமாற்றப்படுகிறார்கள், வஞ்சிக்கப்படுகிறார்கள் அப்படின்னா இவ மற்றவங்க வந்து கொஞ்சம் சரின்னு விட்டுருவாங்க. பட் இவங்க அப்படி கிடையாது. ஸ்கெட்ச் போட்டு தூக்குறதுன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அதுக்கு கரெக்டான எக்ஸாம்பிள் யாருன்னு பார்த்தீங்கன்னா விருச்சகம் தான். பக்காவாக பிளான் பண்ணி எங்கே போய் அவங்கள கழுத்தை பிடிக்கணுமோ அங்கே பிடிச்சிருவாங்க. அந்த ஒரு கேப்பபிலிட்டி கொண்ட ராசி எதுன்னு கேட்டிங்கன்னா விருச்சகம். ஸோ விருச்சகத்தினுடைய ரொம்ப ஸ்பெஷலான ஸ்டார்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா கேட்டை வரும். கேட்டை இது வந்து பார்த்தீங்கன்னா சந்திரனுடைய முழு ஒரு தோஷத்தை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு ஸ்டார். இது கேட்டை வந்து பார்த்தீங்கன்னா நிறைய மனசஞ்சலத்துக்கு உட்படக்கூடிய ஒரு ஸ்டார் இவங்க, ஓகேங்களா? எமோஷ்னலாக ரொம்ப இம்பேலன்ஸ்டாக இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா வந்து இவங்களே ஒரு கற்பனை பண்ணிக்கிறது, இதெல்லாம் வந்து கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். அதே நேரத்தில் இவங்க வந்து they are the good counsellors also. நல்ல ஒரு சைக்காலஜிக்கலாக கவுன்சிலிங் தரணும் அப்படின்னா நீங்கள் கேட்டை கிட்ட போய் உட்காந்துடலாம். இவங்க அவ்வளோ கிளியராக வந்து கேட்டை வந்து உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணி உங்கள் மன காயங்களை ஆற்றக்கூடிய நேச்சரும் வந்து பார்த்தீங்கன்னா கேட்டைக்கு இருக்கும் உங்களுக்கு, ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா அனுஷம். அனுஷம் பார்க்கும் பொழுது உங்களுக்கு நல்லா வந்து ஒரு ஒரு விஷயம் பண்ணணும்னு வச்சுக்கோங்களேன். அப்போ வந்து இவங்ககிட்ட நீங்கள் கொடுத்துட்டு ஒப்படைச்சிட்டீங்க அப்படின்னா பக்காவாக அரேஞ்ச் பண்ணிடுவாங்க. இப்போ சப்போஸ் ஒரு மேரேஜ் நடத்தணும், இப்போ இவங்ககிட்ட ஏதாவது பொறுப்புகள் நீங்கள் ஒப்படைக்கிறீங்க அப்படின்னா க்ளீனாக யார் யாரை பிடிச்சா எங்கெங்கே வேலையாகும்னு சொல்லிட்டு அழகாக முடிச்சு தருவாங்க. அந்த மாதிரி வந்து ஒரு பிளானிங் வந்து பக்காவாக இருக்கும். அனுஷம் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு டாமினேட்டடாக இருக்கும். ஒரு இணைப்பாக இணைந்து செயல்படக்கூடிய ஒரு ஸ்டார் அனுஷம். ஜென்ரலாக வந்து பார்த்தீங்கன்னா சில நேம்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சேர்ந்த மாதிரியே வரும் பாருங்க. ஒரு ஒர்க் பண்ணுற இடத்துலையா இருக்கட்டும், அந்த மாதிரி சில இடங்கள்ல தொழில் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்ல இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ வந்து அந்த காலத்துல சொல்லுவாங்க இல்லையா, விஸ்வநாதன் ராமமூர்த்தின்னு சொல்லுவாங்க இல்லையா, அப்போ சேர்ந்து சொல்லக்கூடிய ஒரு விஷயம் நேம். அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா அனுஷத்துக்கு அந்த மாதிரி ஒரு தன்மை உண்டு. நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் செக் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும், ஓகேங்களா? இவங்க முக்கியமாக வந்து அனுஷம் சம்மந்தப்பட்டவங்களுக்கு வரக்கூடிய ப்ராப்ளம் வந்து ஐ டிஃபெக்ட் வருங்க நிறைய. கண் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வர்றது, முதுகுத்தண்டு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளால பாதிக்கப்பட்ட அனுஷம் வந்து நிறைய உண்டு இவங்களுக்கு. விசாக நட்சத்திரம், துலாம் இருக்கக்கூடிய விசாகத்தினுடைய செயல்பாடுகள் வந்து கொஞ்சம் அவங்க எதையுமே வந்து அவ்வளோ கேர் பண்ண மாட்டாங்க, let go மாதிரி பண்ணிட்டு போயிடுவாங்க. பட்டு விருச்சகத்தில் இருக்கக்கூடிய விசாகம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப உஷாரான ஒரு பர்சனாலிட்டி அவங்க. அதாவது எப்படின்னா இவங்க வந்து அப்படியே கண்டுக்காத மாதிரி தான் இருப்பாங்க. பட் எல்லாமே வந்து கால்குலேட் பண்ணி வச்சிருப்பாங்க. இதை வந்து எப்படி இவங்க பண்றாங்க அப்படின்றத வந்து நல்லா வந்து கால்குலேட் பண்ணி வச்சிருக்கக்கூடிய நபர்களாக இவங்க இருக்கிறாங்க. பொதுவாக விருச்சக ராசி என்னதான் வந்து அவங்க பழிவாங்கக்கூடிய எண்ணம் கொண்டவர்கள் அப்படி இப்படின்னு அவங்கள பத்தி சில டிராபேக்ஸ் சொன்னா கூட உண்மையிலேயே வந்து மிகச்சிறந்த தியாகமான தன்மை கொண்ட ராசி எதுன்னு கேட்டீங்கன்னா விருச்சகம்ங்க. அந்த அளவுக்கு வந்து தன்னை நேசித்தவர்களுக்காக வந்து நிறைய தியாகம் செய்யக்கூடியவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா அந்த விருச்சக ராசியை சேர்ந்தவர்கள் தான். ஸோ அவங்க கொடுக்கக்கூடிய அந்த ஒரு எஃபர்ட்டுக்காக தான் அவங்க வந்து ரிசல்ட் எதிர்பார்ப்பாங்க. பட் இவங்களை வந்து தவறாக புரிஞ்சிக்கும் பொழுது அதுக்கான ரிசல்ட் வந்து இவங்களுக்கு கிடைக்காம போகிறதுக்கும் நிறைய சான்சஸ் உண்டு இவங்களுக்கு. ஓகேங்களா? ஸோ விருச்சக ராசி நண்பர்களுக்கான டேரட் ரீடிங் நம்மளுக்கு என்ன வருதுன்றதை ஃபர்ஸ்ட் பார்க்கலாம். எட்டு அப்படின்னா ஒரு இன்ஃபினிட்டிங்க, எதுலையுமே ஒரு வந்து ஒரு முடிவில்லா தன்மை தான். நம்ம எட்டாவது ராசின்னு பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. இவங்கெல்லாம் ரிசர்ச்சில் விட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சூப்பராக வந்து உண்மையை கண்டுபிடிச்சிடுவாங்க. எதையுமே மறைக்க முடியாது விருச்சகத்துக்கிட்ட. என்னென்ன ரகசியங்கள் இருக்கிறதோ ஈஸியாக வந்து கண்டுபிடிக்க முடியும். விருச்சகத்துக்கான நம்முடைய டேரட் எனர்ஜி என்ன வருதுன்றதை பாருங்க. ஓகே, நம்மளுடைய கார்ட்ஸ் என்ன மாதிரி எனர்ஜி உங்களுக்கு கொடுக்குதுன்றதை பார்க்கலாம். ஃபர்ஸ்ட்டு வந்து பொருளாதாரம் பொருளாதாரம் சார்ந்த விஷயங்களை கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, புரியுதுங்களா? கொஞ்சம் நீங்கள் பண்ணக்கூடிய ஏதாவது இப்போ சப்போஸ் நீங்கள் புதுசாக ஒரு ஏதாவது ஒரு டாஸ்க் தொடங்க போகிறீங்க அப்படின்னா அதை பற்றி உங்களுக்கு முன் அனுபவம் இருக்குதா அப்படின்றத செக் பண்ணி பாருங்க. அப்படி செக் பண்ணிட்டு அது உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகுதுன்னா அதை வந்து நீங்கள் கேரி ஆன் பண்ணுங்க. Otherwise you should wait for some time. கொஞ்ச நாள் கழித்து நீங்கள் வந்து அதை ஒரு அண்டர்டேக்கில் கொண்டு வர்றது நல்லது. மேபி ஒரு விஷயம் நீங்கள் பண்ண போறீங்கன்னா மினிமம் ஒரு த்ரீ மந்த்தாவது வெயிட் பண்ணி பாருங்க. அது வந்து உங்களுக்கு எந்த அளவுக்கு பலன் கொடுக்கும் அப்படின்றது. பொருளாதாரம் சார்ந்த வகைகளை கொஞ்சம் சேமிப்பு ரொம்ப முக்கியம். தேவையில்லாத செலவுகள் பண்ணி கொண்டிருக்கிறீர்கள், அதெல்லாம் அவாய்ட் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வந்து உங்களுடைய சில உறவுகள் சார்ந்த விஷயங்கள்ல நிறைய கப்ஸ் வந்திருக்குது உங்களுக்கு. என்னன்னு பார்த்தீங்கன்னா வந்து பூதம் கார்டு வந்திருக்கு. மேபி நீங்கள் வந்து ஏதாவது ஒரு உறவுகள்கிட்ட மாட்டக்கூடிய சான்சஸ் இருக்குது. மேபி ஒரு ஒரு இல்லீகல் ரிலேஷன்ஷிப்பாகவும் இருக்கலாம். இது வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து இந்த கோப்பை கார்டும் நல்லா வந்திருக்கு உங்களுக்கு, புரியுதுங்களா? உங்க அது மேபி வந்து ஒரு இல்லீகலாக தெரியலாம் மற்றவங்களுக்கு. பட் ஏனையா உங்களுடைய மனசுக்கு வந்து இந்த ஒரு என்ன சொல்றதுங்க, மனசுக்கு வந்து ஒரு சந்தோஷத்தை தரக்கூடிய ஒரு உறவு வந்து உங்களை தேடி வரும். பட் என்னதான் இருந்தா கூட அதெல்லாம் வந்து பின்னாடி பிரச்சனை தானேங்க, ஓகேங்களா? ஸோ அதனால வந்து நிறைய பிரச்சனைகளையும் நீங்கள் ஃபேஸ் பண்ற பண்ணக்கூடிய அமைப்பை வந்து காட்டுது இந்த பூதம் கார்டு வந்ததுனால. இது என்னன்னு பார்த்தீங்கன்னா முன் ஜென்மத்துல உங்களுக்கும் அங்க அவங்களுக்கும் இடையேயான ஏதோ ஒரு தொடர்பு இருந்த அந்த அடிப்படையில இப்போ நீங்க அவங்கள மீட் பண்ற மாதிரி இருக்கும். எனிஹவ் நீங்க ஆரம்பத்துல வந்து ரொம்ப அந்த உறவுகள் மூலமா சந்தோஷம் அடைவீர்கள், புரியுதுங்களா? பட் எனிஹவ் உங்களுக்கு வந்து பிரச்சனை தான் வந்து அது ஏற்படும் அப்படின்றதையும் சுட்டி காட்டுது. ஸோ இந்த அரசினுடைய வாளும் வந்து பார்த்தீங்கன்னா அதுதான் சொல்ல வருது உங்களுக்கு. நீங்க எந்த அளவுக்கு வந்து ரொம்ப ஒரு ஸ்டெபிலிட்டியோட ஹேண்டில் பண்றீங்களோ அந்த அளவுக்கு தான் வந்து உங்களுக்கு பிரச்சனைகள் வராம இருக்கும். நீங்க எங்கேயாவது வந்து இந்த லஸ்ட் தேடி நீங்க போறீங்க, இல்லை ஒரு பேராசை காரணமாக ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்ல போறீங்க, புரியுதுங்களா? அந்த மாதிரிலாம் நீங்க போறீங்க, இல்லை வந்து ஏதாவது ஒரு பணம் கொடுத்து ஏதாவது நம்ம சாதிக்க முடியுமான்னு நினைக்கிறீங்க அப்படிலாம் நீங்க போனீங்கன்னா அதுக்கான காலகட்டம் வந்து கொஞ்சம் நல்லா இல்லை, ஓகேங்களா? அதனால கொஞ்சம் கேர்ஃபுல்லாக ஸ்டெப் எடுத்து வைங்க. அதர்வைஸ் நீங்க கொஞ்சம் ப்ராப்ளத்தை ஃபேஸ் பண்ற மாதிரி இருக்குது. எனிஹோ மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து உங்களுக்கு நல்ல ஒரு மேஜரான கார்டு அப்படின்னு பார்க்கும்பொழுது உங்களுக்கு ஒரு ஒரு மன மகிழ்ச்சி தரக்கூடிய உறவு ஒன்று மீட் பண்ணுவீங்க. ஓகேவா? இது வந்து நம்ம ஒரு சிங்கிள் லைன்ல சொல்லிடலாம். ஏதோ உங்க மனசுக்கு பிடிச்ச ஒரு விஷயம் வந்து நடக்க போகுது. பட் அதோட பின்விளைவுகளும் கொஞ்சம் இருக்குது. அதே நீங்க வந்து யோசனை பண்ணிட்டு அதுக்கேற்ற மாதிரி முடிவுகள் எடுக்கிறது ரொம்ப நல்லது. ஓகேங்களா? இது வந்து பொதுவான ப்ரிடிக்ஷன்ஸ் தாங்க. உங்களுக்கு தனிப்பட்ட முறையில் டேரட் பார்க்கணும் அப்படின்னா என்னுடைய இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. ஜாதகம் இல்லாதவங்களுக்கு பிரசன்னம் டேரட்ல மெத்தட் மூலயமா பார்க்கலாம். சப்போஸ் உங்களோட ஜாதகம் வருதுன்னா ஜாதகம் அனலைஸ் பண்ணலாம். ஓகேங்களா? நன்றி, வணக்கம்.